ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம once upon a time in madras படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். prasadh murugan direct பண்ண இந்த படத்துல barath, pavithra lakshmi, abhiramiலாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை பார்த்தோம்னா ஒரு நாலு கேரக்டர்ஸோட வாழ்க்கையில சம்பவம் நடக்குது. இந்த சம்பவம் எப்படி கன் கிட்ட வந்து சேருறதுன்றது தான். மதியா நடிச்சிருக்க anjali nair இவங்களோட ஹஸ்பண்டும் இன்லாஸும் இவங்களுக்கு எதிரா நடந்துக்கிறாங்கன்னு தெரிய வருது. தன்னோட ஹஸ்பண்டும் ஒழுங்கா வீட்டுல தன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் தப்பா நடக்குது, அது என்னன்னு கண்டுபிடிக்க பாக்குறாங்க. இதுக்கு அடுத்த கேரக்டர் சாவித்ரியா நடிச்சிருக்க அபிராமி. இவங்களோட டிரான்ஸ் டாட்டரான கார்த்தி கிட்ட ஒரு கந்துவட்டிக்காரன் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஸோ அவன்கிட்ட இருந்து தன்னோட பொண்ணை காப்பாத்துறதுக்கு இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. மூணாவது கேரக்டர் ராஜாவா நடிச்சிருக்க barath. இவரோட ஒய்ஃபுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு காசு வேணும்ன்றதுக்காக கூலி படையில சேர்ந்துடுறாரு. கடைசியா அனிதாவா நடிச்சிருக்க pavithra lakshmi. இவங்களோட அப்பா தான் Thalaivasal Vijay. இவரு ஜாதி வெறி பிடிச்சவரு. அதனால தன்னோட பொண்ணோட காதலை ஏத்துக்காம ரொம்பவே போட்டு அடிக்கிறாரு. சோ இந்த மாதிரி இவங்க நாலு பேரோட வாழ்க்கை எப்படி இந்த கன்னோட சம்மந்தப்படுது அப்படின்னு ரொம்பவே விறுவிறுப்பா இந்த கதையை கொண்டு போயிருக்காங்க. இவங்களோட வாழ்க்கை கதையை ரொம்ப டீப்பா காமிக்காம சஸ்பென்ஸோட நிறைய ட்விஸ்ட் எல்லாம் வச்சு சூப்பரா கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். ஒரு சில சீன்ஸ் எல்லாம் நம்மளை யோசிக்க வைக்குதுன்னே சொல்லலாம். அதே சமயம் அது எல்லாமே தேவையான விஷயமும் கூட. ஒரு சீனை பார்த்தீங்கன்னா சாவித்ரி அவங்க பொண்ணுகிட்ட படிக்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய சீன்ஸ்ன்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ்னா இந்த படத்துல நடிச்சிருக்க ஆக்டர்ஸ் தான். பரத்தை பார்க்கும்போது காசு கண்டிப்பா வேணும்ன்ற நெருக்கடி, அவரோட தோற்றம், இயலாமைன்னு செமையா கேரக்டராகவே வாழ்ந்துட்டாருன்னே சொல்லணும். அபிராமி ஒரு நல்ல அம்மாவா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தன்னோட பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்ற பாசம் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப நேச்சுரலா இருந்தது. Thalaivasal Vijaya பார்க்கும்போது அப்படியே ஒரு பூமர் அங்கிள் மாதிரியே தான் தெரிஞ்சுது. anjali nairஐ பார்க்குறப்போ சுத்தி நடக்கிறது என்னன்னு தெரிஞ்சும் எதுவுமே பண்ண முடியாத வீட்டுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிற ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா எமோஷ்னலா நடிச்சிருக்காங்க. ரொம்ப ஓவரா எந்த சீன்ஸும் காமிக்காம ரொம்ப யதார்த்தமா நிறைய ட்விஸ்ட் அண்ட் சஸ்பென்ஸை கொடுத்து ஒரு பக்காவான படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த படத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.